இந்த தேசத்தினுடைய கடன் மறுசீலமைப்பு மற்றது இந்த தேசத்தை கட்டியெழுப்புவது இலங்கையை கட்டியெழுப்பது போன்ற பல விடயங்கள் பல தரப்பினரால் பேசப்பட்டு கொண்டு வருகின்றது இதிலே இன்றே வேடிக்கையான விடயம் வெளிவார அமைச்சர் கூட இந்த நாட்டை நிலைக்கு கொண்டு போவதிலே பெரும் பங்கை வைத்திருந்த அவர் கூட இன்று இந்த சபைக்குள்ளே நாட்டை கட்டியெழுப்புவதைப் பற்றி பேசுவது மிக வேடிக்கையான விடயம் இந்த நாட்டுக்கு நடந்திருக்கும் விடயம் என்னவென்று சொன்னால் இந்த நாட்டுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆண்டு இந்த நாட்டுக்கு சுதந்திரம் கிடை தன்னிலிருந்து இந்த நாட்டிலே தமிழ் மக்களுக்கு தமிழ் பே இந்த நாட்டுக்கு இருக்கும் சாபம் நடந்த தமிழ் பேசும் நடந்த அநீதிகளுக்கு பிராயச்சித்தம் செய்யும் வரைக்கும் இந்த நாட்டிலே தமிழ் மக்களுக்கு சம அந்தஸ்து வழங்கும் வரைக்கும் இந்த நாட்டிலே தமிழ் மக்களுடைய பிரச்சனைக்கு முழுமையான தீர்வுகளை வழங்கும் வரைக்கும் இந்த நாட்டிலே தமிழ் மக்களும் ஒரு இனம் நாங்களும் ஒரு தேசிய இனமாக எங்களுக்கு அங்கீகாரம் வழங்கும் வரைக்கும் இந்த நாட்டை கட்டியெழுப்புவதென்றது ஒரு கனவாக மட்டுமே இந்த நாட்டிலே மக்களுக்கும் இந்த நாட்டிலே பெரும்பான்மை சமூகத்தை பிரித்துவடுத்தும் அரசியல்வாதிகளுக்கும் ஒரு கனவாக மட்டுமே இருக்கும் இன்று இந்த பாராளுமன்றத்தில் நீங்கள் எந்த சட்டமூலங்களை கொண்டு வந்தாலும் சரி நீங்கள் கடன் அரசியலமைப்பை பற்றி பேசினாலும் சரி ஐஎம்எஃப் நிபந்தனைகளை பற்றி பேசினாலும் சரி இந்த நாட்டிலே தமிழ் மக்களை தமிழ் மக்களுக்கான அங்கீகாரத்தை வழங்கி இந்த தமிழ் மக்களே இந்த நாட்டை மக்களாக ஏற்றுக்கொண்டு இந்த தமிழ் மக்களுடைய பிரச்சினைக்கு ஒரு தீர்வு தரும் வரைக்கும் இந்த நாட்டுக்கு ஒரு முடிவு காலம் வராதென்றதை மிக ஆணித்தனமாக இந்த சபையில் நான் சொல்ல விரும்புகிறேன் இதை நான் ஏன் சொல்கிறேன் என்று சொன்னால் கடந்த மாதம் மே தேதி மிக முக்கியமாக இறுதி யுத்தம் அதாவது விடுதலை போராட்டம் மௌனிக்கப்பட்டு பதினைந்து வருடங்கள் பூர்த்தியாகிவிட்டும் கூட இன்றும் இந்த நாட்டில் இந்த தமிழ் மக்கள் கொல்லப்பட்ட மக்களுக்கு நீதி இல்லாத நிலையிலேயே இந்த தமிழ் மக்கள் இந்த தமிழ் மக்கள் நீதிக்காக ஏங்கிக்கொண்டிருக்கிறார்கள் கொண்டிருக்கிறார்கள் இன்று இந்த நாட்டிலே ஒரு ஜனாதிபதி தேர்தல் வரப்போகின்றது ஜனாதிபதி தேர்தலிலே கூடுதல் அளவு வாக்குகளை எடுக்க வேண்டும் ஒவ்வொரு வேட்பாளராக களமுறங்க விரும்பும் களமுறங்க விரும்பும் அனைவரும் போலி வாக்குறுதிகள் வழங்குகிறார்கள் சில தமிழ் அரசியல்வாதிகளும் கூட இந்த ஜனாதிபதி வேட்பாளர்களுடைய சில மிக முக்கியமாக ஜனாதிபதியுடைய சலுகைகளை பெற்று இன்று ஜனாதிபதியை ஆதரிக்கிற நிலைக்கு தமிழ் மக்களை தள்ள முடியும் என்ற கற்பனையில் இருக்கிறார்கள் இன்னும் நாங்கள் அறிகிறோம் சில தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு மதுப்பான சாலைகளுக்கான பெர்மிட் வழங்கப்பட்டிருக்கிறதா நாங்கள் அறிகிறோம் இன்று பல பாராளுமன்ற தமிழ் பாராளுமன்ற உறுப்பினருக்கு வடக்கு கிழக்கைப்படுத்துகிற பலருக்கு பல சலுகைகள் கிடைத்திருக்கிறதா நாங்கள் அறிகிறோம் அதிலே ஒரு சிலர் ஜனாதிபதி ஊடக ஒரு அறிக்கை விட்டு இரண்டு மனிதளத்திற்குள்ளே அவர்கள் ஜனாதிபதி சொன்ன அதே அறிக்கை தமிழே மீண்டும் அதை வலியுறுத்தி தாங்கள் ஜனாதிபதி சொன்ன அதே விடயத்தை மீண்டும் வலியுறுத்தி தாங்கள் தங்களுடைய வார்த்தையில சொல்றார்கள் இதான் இன்று நாட்டினுடைய நிலைமை இந்த நாட்டிலே யுத்தம் மௌனிக்கப்பட்டு விடுதலை போராட்டம் மௌனிக்கப்பட்டு பதினைந்து வருடங்கள் ஆகிவிட்டும் இன்று இந்த நாட்டிலே தமிழ் மக்களுடைய பிரச்சனை தீர்க்கப்படாமல் இருக்கின்றது கடந்த காலத்திலே தற்பொழுது இருக்கும் ஜனாதிபதி அவர்கள் பிரதமராக இருந்த பொழுது நான் பிரதமராக இருந்த காலப்பகுதியிலே ஜனாதிபதி அவர்கள் என்னை காலால் எழுத்தல் கையால் எழுத்தல் மூக்கால் இழுத்தல் அதனால் நான் செய்யவில்லை என்று சொன்னவர் இன்று ஜனாதிபதியாக இருக்கிறார் நிறைவேற்ற அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக இருக்கிறார் இன்று மிக சர்ச்சைக்குரிய சட்ட மூலங்களை பாராளுமன்றத்தினுடைய பாராளுமன்றம் இல்லாம நிறைவேற்ற அதிகாரத்தை வைத்து செய்யக்கூடிய பல விடயங்களை இன்று ஜனாதிபதியார் ஜனாதிபதியார் தெரிவு செய்யப்பட்ட அந்த வருடத்திலே இருபத்தி ரெண்டாம் ஆண்டு எங்களை அழைத்து நாங்கள் முன்வைத்த பல விடயங்களுக்கு இன்றும் அடிக்கடி மூன்று மாதத்து சந்தித்து நாங்கள் இதை இதில் நாங்கள் புரோகிரஸ் அதாவது என்ன முன்னேற்றங்கள் முன்னேற்றங்களுக்கு பேச்சுவார்த்தை எங்கள் அழைப்பார் அதே விடயத்தை அரைச்சமாவே திருப்பி அரைச்சு கொண்டிருக்கின்றார் இதுதான் இன்று நாட்டினுடைய நிலைமை இன்று எங்களுடைய பதினைந்து வருடங்கள் தாண்டி அரசியல் விடுதலை பாருங்கள் இன்று அரசியல் கைதிகளாக ஒரு சிலர் மட்டும் சிறையிலே சிறையிலே இருக்கிறார்கள் அவர்களுக்கு பொது மன்னிப்பை வழங்குங்கள் என்று சொன்னால் பொது மன்னிப்பை வழங்குவதையும் தாண்டி புதிதாக வழக்கு அவங்களுக்கு எதிராக தாக்கல் செய்ய ஒரு சூழலை காணக்கூடியதாக இருக்கின்றது பொது மன்னிப்பை வழங்குங்கள் இல்லை என்றால் புனையிலேயே அவங்களை விடுதலை செய்யுங்கள் விடுதலை செய்ய வேண்டும் என்று அந்த உண்மையிலே உங்களுக்கு அந்த எண்ணம் இருந்தால் அதை செய்யலாம் ஆனால் உண்மையிலே உங்களுக்கு அந்த எண்ணம் இல்லை இந்த அரசியல் கைதிகளுடைய விடுதலை நீங்கள் செய்ய விரும்பவில்லை இது உண்மையை சொல்லுங்கள் ஆனால் அரசியல் கைதிகளை விடுதலை செய்ய விருப்பமில்லாதவர்கள் இல்லாதவர்கள் கடந்த ஒரு சில ரெண்டு ஜனாதிபதிகள் பொது மன்னிப்பு வழங்குகிறோம் நாங்கள் நேற்று பார்த்திருந்தோம் ஜெயமஹான்று ஒரு பெண்ணுடைய தலையை பத்தொன்பது வயசு பெண்ணுடைய தலையை ஒரு கல்லிலே ஒரு ஸ்டேகேஸ் அடித்து உடைத்தவருக்கு பொது மன்னிப்பு வழங்கப்பட்டிருந்த ஒரு கொடூரமான கொலை அவருக்கு சொல்லப்பட்ட விட அவர் சிறையிலே இருக்கும் பொழுது சிறந்த பிஹேவியர் அதாவது அவருடைய பழக்க வழக்கங்கள் நன்றாக இருந்தால் அதனால் விடுதலை செய்தோம் அதுக்கு முன்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னொரு பாராளுமன்ற உறுப்பினர் அவங்க அந்த காலப்பகுதியிலே துமிந்த சீல்வாவே ஒரு ஜனாதிபதி பொது மன்னிப்பிலே வழங்கப்பட்டது ஆனால் தமிழ் அரசியல் கைதிகளை எடுத்தால் அவர்களை விடுதலை செய்ய முடியாது அவர்களும் ஒரு அரசியல் கொள்கைக்காக தான் போராட்டத்தில் ஈடுபட்டார்கள் அவர்கள் மாலை களவெடுத்தோ இல்லாடி போதை வசதி கடத்தி அவர்கள் இந்த போது நிலைமை இன்று காணாமாக்கப்பட்ட தாய்மார் எத்தனையோ வருடங்களாக போராட்டத்தில் ஈடுபட்டார்கள் காணாமாக்கப்பட்ட தாய்மாருக்கு இன்று டிஆர்சி என்ற பெயரிலே ஒரு புதிய ஒரு சட்ட மூலத்தை கொண்டு புதிய கமிஷனை உருவாக்க போறார் என்று சொன்னால் அதிலே பொறுப்பு அதாவது சட்ட ரீதியாக தவறு செய்தவர்களுக்கு தண்டிக்கக்கூடிய எந்த பொறிமுறையும் இல்லை அப்ப இது மீண்டும் ஐநா மனித உரிமை பேரவையிலே மீண்டும் ஒரு பிரேரணை வரப்போகின்றது நாங்கள் எங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்றதுக்காக ஐநாவை ஏமாற்றுவதற்கு கொண்டு வரும் ஒரு விடயமாக தான் நாங்கள் பார்க்கிறோம் ஒரு கொல்லப்பட்டவர் கடத்தப்பட்டவர் காணமாக்கப்பட்டவருக்கு எந்த நீதியும் கிடைக்கக்கூடிய ஒரு சூழல் இல்லை சிலர் சொல்லலாம் இல்லை நாங்கள் ஆக குறைந்து உண்மையாவது கேட்டறிவோமே எங்களுக்கு நடந்து உண்மை தெரியும் நீங்கள் உங்களுக்கு வந்து உண்மை தெரியும் உண்மையை மூடி மறைக்கிறது தான் அந்த பிரச்சனை இதுக்கு மேலே நீங்கள் இன்னும் டிஆர்சி என்ற இன்னொரு ஒரு புதிய வேலை திட்டத்தை ஐநாவை ஏமாற்றலாம் நீங்கள் உலக நாடுகளை ஏமாற்றலாம் ஆனா வடக்கு கிழக்கிலே இருக்கும் தமிழ் வாக்காளர்களை நீங்கள் ஏமாற்ற முடியாது இதை நீங்கள் நன்றி அறிந்திருக்க வேண்டும் ஒரு ஜனாதிபதி தேர்தல் வரப்போகுது என்று சொன்னால் ஜனாதிபதி தேர்தலை வெல்ல வேண்டும் என்றதுக்காக அனைத்து அனைத்து வாக்குறுதிகளையும் வழங்குவார்கள் ஆனால் தற்பொழுது செய்யக்கூடிய விடயங்கள் எதையுமே செய்வதற்கு இவர்கள் தயாரில்லை என்றது இன்று வடக்கு கிழக்கில் இருக்கும் மக்கள் அறிந்து கொண்ட ஒரு விடயம் அதே போலதான் எங்களுடைய காணி நீங்கள் அடிக்கடி தொல்பொருள் என்ற பெயரிலே அடிக்கடி எனக்கு முன்பு பேசிய சகோதர பாராளுமன்ற பௌத்த சொல்லியிருந்தார் வைத்து நீங்கள் சுற்றுலா பயணிகளை கொண்டு வருவதா இருந்தால் அதை நீங்கள் தெற்கிலே இருக்கிற பல இடங்களை வைத்து இப்பவே செய்யலாம் ஆனால் அதை விட்டு விட்டு வடக்கு கிழக்கிலே தமிழ் பேசும் மக்களுடைய நிலங்களை செய்வது செய்வதற்கு நீங்கள் பயன்படுத்துறீர்கள் மகாவேலி அதிகார சபையை பாருங்கள் மகாவேலி அதிகார சபையில நான் அறிந்திருந்தேன் மாதவன் என்று ஒரு வருடமாக அந்த மேச்சத்தரைக்காக போராட்டத்தில் ஈடுபடுறார்கள் ஜனாதிபதி அவர்கள் கடந்த வருடம் சில வாக்குறுதிகளை வழங்கியிருந்தார் அவர்களை நாங்கள் அகட்டுவோம் அவர்கள் இன்றும் அந்த மயிலத்தமடு மாதவனை பன்னார்கள் வீதியில் இருக்கிறார்கள் அவருடைய கோரிக்கை அவர்கள் பத்தாயிரம் ஏக்கர் கேட்டால் இவர்கள் ஆயிரம் ஏக்கர் தருவோம் என்று சொல்றார்கள் இன்று நான் அறிந்தேன் மூவாயிரம் ஏக்கர் தருவதாக ஏதோ ஒரு பேச்சிலே அமைச்சர் ஈடுபடுவதாக அமைச்சர் யார் என்று பார்த்தால் கடந்த காலத்திலே வவுனியாலே சென்று மன்னிக்கவும் அனுராதபுரத்திலே சென்று ஒரு அரசியல் கைதியுடைய தலையிலே துப்பாக்கிய வைத்து சப்பாத்தை நக்க சொன்ன ஒரு அமைச்சர் இன்று வாக்குறுதி வழங்குகிறார் மயிலத்தமடு மாதவன் பன்னருக்கு நாங்கள் மூவாயிரம் ஏக்கர் வழங்குறோம் சொல்லி அதிலே மகவெலிக்கு சொந்தமான காணி இல்லை ஃபாரஸ்ட்டுக்கு சொந்தமான காணி அப்போ ஃபாரஸ்ட்டு ஏற்கனவே ஏற்கனவே தமிழ் மக்கள் விவசாயம் செய்த நிலங்களை எல்லைக்கல் போட்டு ஃபாரஸ்ட் தன்னுடைய கைக்குள்ளே எடுத்து மக்களுக்கு போக முடியாமல் ஆக்கி வைத்திருக்கிற இந்த நிலங்கள் நிலங்களை ஆக்கி வைத்திருக்கிற ஃபாரஸ்டிடம் பன்னாருடைய தலையிலத்தை மாத்தி பன்னாருடைய நிலைமையும் அவங்களுடன் பேச்சுவார்த்தையிலே ஈடுபட்டு தான் தங்களுடைய வாழ்வாதாரத்தை மேற்கொள்ள வேண்டிய நிலைக்கு தள்ள போறதா இந்த அரசாங்கம் காணி அவகரிப்பு என்ற போர் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ராணுவ முகாம்கள் அம்பாறையிலே ஆலேடி வெம்பிலே ராணுவ முகாமுக்கு வந்து பேட்மிண்டன் பேட்மிண்டன் விளையாடுவதற்கு ஒரு நிலம் தேவையாக இருக்கின்றது சொல்றார்கள் ஜனாதிபதி ஒரு புறம் சொல்றார் வடக்கிலே போய் படம் காட்டி எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு நாங்கள் ராணுவத்தில் இருக்கிற நிலங்களை நாங்கள் விடுவிக்கிறோம் என்று சொல்லும் பொழுது கிழக்கு மாகாணத்திலே புதிதாக காணிகளை பறித்தெடுக்கிறார்கள் நாற்பத்தி மூன்றுக்கு மேற்பட்ட தனியார் உறுதி பத்திரங்கள் இருக்கிற மக்களை வெளியேற்றி இந்த பிரதேசங்களிலே பிரதேச செயலாளர் புதிதாக ஸ்டிக்கர்களை ஒட்டி இந்த காணிகளை பறிக்கிறதுக்குரிய நடவடிக்கைகளில் ஈடுபடுறார் இதை நாங்கள் எங்கே போய் செல்வது காணி அபகரிப்பு இன்றும் வடக்கு கிழக்கிலே நடந்து போகிறப்ப இவ்வாறாக தமிழ் மக்களுக்கு எதிராக தொடர்ச்சியாக அநீதிகளை நீங்கள் நடாத்தி கொண்டு தமிழ் மக்களை இந்த நாட்டிலே இருந்து வெளியேற்ற வேண்டும் கிட்டத்தட்ட அவ்வாறுதான் நிலவை இருக்கின்றது என்றால் வடக்கு கிழக்கிலே வேலை வாய்ப்புமில்லை வடக்கு கிழக்கு வாழ்வாதாரத்தில் ஈடுபடுற பன்னியாளர்களுக்கு நீங்கள் நிலங்களை வழங்குவதில் வழங்குவதில்லை வடகு கிழக்கிலே மட்டும் இல்லை திருவண்ணாமலையிலே நீங்கள் எங்களுடைய அரசியல் உரிமை வாழ்வாதாரத்தை நாங்களே எங்களுடைய இருக்கும் வளங்களை வைத்து நாங்கள் முன்னறலாம் என்று பார்த்தால் அதுக்கும் நீங்கள் வழி இல்லாமல் செய்து கொண்டிருக்கிறீர்கள் மீனவர்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் சட்டவிரோதமான மீன்பிடி முறைகள் முழுமையாக பயன்படுத்தப்படுகிறது அதாவது சட்டவிரோதமாக சுருக்கு விலையாக இருக்கட்டும் இல்லாட்டி டைனமைட் போடுறதாக இருக்கட்டும் இல்லாட்டி டோர்ச் அடித்து மீன் பிடிக்கிறதா இருக்கட்டும் இவ்வாறாக சட்டவிரோதமான மீன் பிடியிலே ஈடுபட்ட ஒரு சிலரினால் இன்று வடக்கு கிழக்கிலே இருக்கும் பல மீனருடைய வாழ்வாதாரத்தை இழந்திருக்கிறார்கள் ஆனால் கேட்டால் ஒரு தமிழ் அமைத் தமிழ் அமைச்சர் தான் மீன் பிடித்துறை அமைச்சர் ஒரு தமிழ் அமைச்சர் மீன் பிடித்துறையிலேயே அமைச்சராக இருந்தும் கூட வடக்கு கிழக்கிலே இருக்கும் தமிழ் மக்களுடைய தமிழ் மீனருடைய பிரச்சனையை தீர்க்க முடியாத ஒரு நிலை சந்திப்புகள் நடக்குது நானும் அவரிடம் அவர் அவர் அமைச்சர் என்ற வகையில் அவரிடம் தொலைபேசி அழைப்படுத்தால் நாங்கள் ஒரு சந்திப்பை மேற்கொள்வோம் இதிலே மீனருடைய பிரச்சனை நாங்கள் பேசுவோம் என்று சொன்னாலும் கூட அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வொன்று தீர்வொன்று இந்த அமைச்சர் முன்வைக்கிறதாக நாங்கள் காணவில்லை சட்டவிரோதமான இதே போல இந்த சட்டவிரோதமான மீன்துடி துடி மீன் பிடி தொடர்பாக இருந்தால் இன்னொரு பத்து வருடத்திலே வடக்கு கிழக்கிலே கடலுக்கு போனால் மீன் பிடிக்க இல்லாத ஒரு சூழல் நாங்கள் மாலத்தீவுக்கோ இல்லாட்டி வேறு ஏதோ தீவுக்கு போய் தான் நாங்களும் மீன் பிடிக்க வேண்டிய ஒரு இல்லாமல் வரும் கால்நடை அழித்து மீன் மீன்பிடி அழித்து கொண்டிருக்கிறீர்கள் விவசாயிகள் கடந்த கடந்த போகத்திலே வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு நஷ்டேடு இதுவரைக்கும் வழங்கவில்லை வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட நான் பார்த்திருந்தேன் நேற்றைய தினம் இந்த மாத்திர பிரதேசத்திலே வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட காரணத்தினால் மாத்திரையில இந்த போகத்திலே வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட அந்த மக்களுக்கு நஷ்டேடு வழங்க வேண்டும் என்று பேசப்பட்டது எங்களுடைய வடக்கு கிழக்கிலே கடந்த போகம் இந்த போகம் முடிந்து அறுவடை செய்து ஆறு மாதத்துக்கு மேலே ஆகிவிட்டது சில இடங்களிலே அந்த பிரதேசத்திலே கூட வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இதுவரைக்கும் வழங்கவில்லை ஏன் இது ஒரு முழுமை இதை பார்த்தால் வேற நீங்கள் பல காரணங்கள் சொல்லலாம் எங்களை இது முழுமையாக இனவாத செயல்பாடு விவசாயிகளுக்கு இந்த போகத்துக்கான உரமானியம் அந்த காசு இன்னும் சரியா வழங்கப்படவில்லை சரி நீங்கள் இந்த இந்த போகத்திலே நெல் அறுவடை செய்யும் அந்த காலப்பகுதியிலே என்ன விலைக்கு நெல்லை நீங்கள் கொள்வனவு செய்ய போறீங்க என்று ஒரு தீர்மானத்தை எடுத்தால் தான் எங்களுடைய விவசாயிகளும் அந்த போகத்திலே அறுவடை செய்யும் காலப்பகுதியிலே அதுக்கு தயாரில இருப்பார்கள் ஆனால் இனவாத செயல் இந்த இனவாத செயல் இதுதான் இந்த நாட்டுடைய சாபம் இந்த நாட்டிலே தமிழ் மக்களுக்கு அதாவது எங்களுடைய அதிகாரம் அந்த அதிகாரங்கள் இருக்குமா இருந்தால் நாங்கள் எங்களுடைய பிரதேசங்களை கட்டியெழுப்ப வேண்டிய வேலை திட்டத்தை நாங்கள் முன்னெடுப்போம் எங்களுடைய மக்களை நாங்கள் ஒரு பலமான பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப வேண்டிய வழி எங்களுக்கு தெரியும்